Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது. முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க, ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் எட்டாம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகர் பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இந்த ராசியில பாருங்க குரு உச்சமாகிறாரா, அப்ப எதுலையுமே நீங்க யாரையுமே ஏமாத்த மாட்டீங்க கடகராசிக்காரங்க. எப்படி சொல்லணும், கடகராசிக்காரங்க ஒருத்தரை ஏமாத்த மாட்டாங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி எதுனா உங்க ராசியை தான் சொல்லணும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்திருப்பீங்க. ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான கொண்ட குணம் கொண்ட ஒரே ராசி கடகராசி. பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் தெரியுங்களா? உங்களுக்கு எந்த விஷயம் எந்த விஷயமுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். நிறைய விஷயத்த மைண்ட் பவர் உங்களுக்கு மனசுக்குள்ள சொல்லும் பாருங்க. இது பண்ணு, இதை பண்ணாத, இதை செய், செய்யாத சொல்லி மனசுக்குள்ள ஒண்ணு சொல்லும் பாருங்க. அதாங்க த கடகம்.
ஒருத்தர் நம்பி வந்தா ஃபர்ஸ்ட்ல போயிட்டு உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான குணம் கொண்ட ஒரே ராசி கடகராசி. இதுதான் கடகம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி கடகராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தாங்க. தயவு செய்து அம்மன் வீட்டுல பாக்குறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி இந்த மாசத்துல நடக்குன்னு பாருங்க. நம்ம ஏன் மந்திரி பலன் கொடுக்குறோம்னா, எல்லாத்துக்கும் ஒரு இந்த மாசம் ஒரு விஷயம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இருப்பீங்க. அதுல பாருங்க, இந்த மாசத்துல திசையை விட்டுருங்க, புத்திங்கிற கிரகம் எதுவும் மாறுதா? உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தொடர்பு வரும், இது நடக்கும், இது நடக்காது, இந்த விஷயத்துல கவனமா இருங்க, இதுல விஷயத்துல பய பார்த்து பயணிங்க, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, கடகராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்காதனால கால் பண்ணும். தயவு செய்து பிறப்பு ஜாதகம் தான் பேசும், திசா புத்தி அது நல்லா இருந்தாதான் இங்க சொல்லக்கூடிய பலன் கரெக்டாக இருக்கும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவை நம்ம எப் எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா கண்டிப்பா நம்ம பக்கம் வெற்றியா வரும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றதுன்னா, ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் சரி, நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியை விட்டு இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்காங்க சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல யாருங்க இருக்கிறது? ராகு பகவான் இருக்காருங்க கும்பராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது தனுசு ராசியில உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மேச ராசியில உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் புதன் பகவான். இது ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் புதன் வந்து உங்க ராசிக்கு வந்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வருவார். அது மட்டும் அவர் பதினோராம் பாவத்துல தான் இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்கு பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றாரு. பார்த்து இதான் கிரகத்துடைய அமைப்பு. உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்பதான் நல்ல நேரம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. சரி, அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ரைட்டு. இந்த ராகு கேது வந்திருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுவாங்களே. எட்டுல ராகு, ரெண்டுல கேதோட பெருசா இருக்க மாட்டாங்க. ஆனா எட்டுல ராகு இருக்கு, ஐயோ ஐயோ பெருசா எதுவும் இழப்பை கொடுத்துருமோ? உங்களுக்கு கொடுக்காது. ஜூன் மாசம் கரெக்டா ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, லைஃப்ல நீங்க என்ன விஷயம் ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நடக்கும். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை பாருங்க, எந்த ஒரு விஷயம் நீங்க பிளான் பண்ணி போறீங்க, எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. வீடு கட்டி குறை கிடக்குது, வீடு கட்ட முடியல, சொந்தமாக வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, நிறைய செலவை பார்த்துட்டேன், வேலை உத்தியோகத்துல ரொம்ப தடையை பார்த்துட்டேன், வேலையை விட்டுட்டேன். நிறைய பேர் எத்தனை பேரும் கேளுங்க, மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, எனக்கு வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சு. எத்தனை பேர் கேட்டாலும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கான ரொம்ப ஒரு விஷயத்தை பார்த்தது யாருன்னா இந்த கடக ராசிக்காரங்க. நிறைய செலவு நிறைய பார்த்துட்டீங்க, குடும்ப ரீதியில வருமான ரீதியா சரியா இல்லை, எதுவுமே அஷ்டம சனி முடிஞ்சுதான் முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு இன்னும் நல்லது நடக்கலன்னு சொல்லி நிறைய ரொம்ப ஃபீல் பண்றாங்க கடகராசிக்காரங்க. திருமணத்துல தடை, படிப்பு கல்வியில தடை, சொத்து பிரச்சனை, லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, ரொம்ப தடையை நான் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். இது மாறுமா மாறாதா? என் லைஃப் என் லைஃப் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். லைஃப்ல பயங்கரமான ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்குது, பார்த்துக்குங்க. கடகராசியை பொறுத்தவரை உங்களால இனிமேல் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா நேரம் நல்லா இருக்கு. ஏன்னா செவ்வாய் உங்க ராசியை விட்டு வந்தது நல்லது. இதனாலதான் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நான் ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு வரம் பாருங்க, கண்டிப்பா எத்தனை பேர் இடம் வாங்க போறாங்க மட்டும் பாருங்க. கண்டிப்பா இடம் வாங்குவாங்க. கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்குவாங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரலாம், வீடு கட்டக்கூடிய யோகம் வரலாம், பூமி வாங்கக்கூடிய யோகம் வரலாம். இது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். வீடா இடமா பூமியா வண்டியா வாகனம் வெளிநாடா வெளியூரா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் லைஃப்ல பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. சூப்பரான டைம் பக்கவா இருக்கு பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் போறது. வேலை உத்தியோகத்தை எத்தனை பேர் கிடைக்கலன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்களோ அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைக்கும் பார்த்துங்க. வெளிநாடோ வெளியூரோ எங்க இருந்தாலும் சரி, ஜாதல தசா புத்தி நிறைய நல்லா இருந்தா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? கடகம். கடனை அடைக்கலாங்க, வேலை உத்தியோகத்தை தடையை நீக்கலாங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. இதாங்க மெயின். இப்ப எப்படிப்பட்ட சொத்துல உள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா வந்து உங்க பக்கம் தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். தடைகள் இல்லை. சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நீங்கும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க கண்ணன் திருமணம் பேசி கிட்ட போறாங்க நிக்குது. ஆனா திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். காதல் திருமணம் நிறைய பேர் குடும்பத்தில் நடக்குங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வர அமைப்பு வரும். குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை உத்தியோகத்தில் நல்லா மாறுவீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் பார்ப்பீங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தி இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். எப்போ? ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம். லாட்ரி யோகம் இருக்கிறவங்க எடுங்க, கண்டிப்பாக அடிக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன் நல்லா லாபம் இருக்கும், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். கண்டிப்பாக லாட்ரி யோகம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மூவ் பண்ணால் கண்டிப்பாக லாட்ரி யோகம் அடிச்சிடும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், அதனால சொல்றேன் உங்களுக்கு. அஞ்சாம் வீட்டு அதிபதி பஞ்சமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் பெருங்கொண்ட பணம் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் கண்டிப்பாக எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாணவங்க கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் மாற்றிக்கலாம். அதை படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டீங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும் பார்த்துங்க. ஏன்னா இப்போ ஜூன் மாதம் பதினஞ்சுக்குள்ள உங்களுக்கு பாருங்க, லக்னத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா பதினொன்னுல சூரியனும் ப்ளஸ் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிறது யாருன்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு கிரகம் சூப்பரா பலமா இருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அதனால கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அதாவது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க அரசியல் ஃபீல்டும் சரி நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, கொஞ்சம் நல்ல ஒரு நிம்மதியான தருணத்தை நீ பார்ப்பீங்க. எட்டுல கே ராகு இருந்தாலும் பயப்பட வேணாம், உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்ற சுப செலவா பண்ணி. இப்ப நட்சத்திர பலன் முதல்ல ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களை எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த திறமை, மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் நீங்க பயப்பட வேண்டாம். லைஃப்ல இனிமே உங்களால முடியும். தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. இப்போ வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு சொல்றேன். அதாவது இந்த அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, லைஃப்ல இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வெற்றியா வரும். ஆனால் சுப செலவா பண்ணுங்க. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, தூரத்துல போகக்கூடிய மாதிரி பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்ல, எல்லாமே தடை தாமதம் எல்லாமே பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இட பிரச்சனை, புவி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, வெளிநாடு பிரச்சனை, வெளியூர் பிரச்சனை எல்லாமே தடையை பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இனிமேல் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வரும். எந்த ஒரு காரியத்தை உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பாருங்க. அந்த பூசத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா வரும். உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியமா இருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும்.
இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் இண்டஸ்ட்ரியில் பாருங்க, ரொம்ப புத்திசாலி குணம் கொண்டவங்க யாரும் நீங்கள் தான். உங்கள் அறிவை கரெக்டாக பிளான் பண்ணி இறங்குங்க, கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமாக வரும். உங்கள் அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்போ தேடி வரப்போகுது. அறிவுக்கேற்ற அனுகூலம் தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது, பார்த்துக்குங்க. அதாவது இந்த ஆயில் இண்டஸ்ட்ரியில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு உங்க ராசிக்கு வராருங்க. உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். எது வந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு field, share marketing, commission agency எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும் பாருங்க. அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். இதுலையுமே தைரியமா இருங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. உடல் உபாதை பெருசாக வராது. எங்கே இப்போ உங்களுக்கு பேங்க்ல போய் லோன் கடன் லோன் கிடைக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாம் மாற்றுறது பண்றது எல்லாமே படிக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய ஜூன் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு ராஜயோகமாக உள்ள மாதமாகவே அமைகிறது.